நான் அவளை பார்க்கணும்டா, பார்க்கணும்டா, ப்ளீஸ் விட சொல்லுடா.
டேய் என்னதான்டா பிரச்சனை?
ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கணும்.
இப்படி சொன்னா என்னடா அர்த்தம்?
நிறைய இடத்துல ஃப்ராக்சர் ஆயிருக்கணும்.
என்ன சொல்ற?
ஆமாண்ணா, மண்டையில் அடிபட்டிருக்கு. கழுத்து, கை, காலு, நிறைய இடத்துல ஃப்ராக்சர்ண்ணா.
இதுக்கு எல்லாம் காரணம் எங்கள் அம்மா தான்டா. நான் அப்பவே சொன்னேன், போகாதடி போகாதடி போகாதடி, நான் வரண்டி வரண்டி கேட்டாளா? அவளை பார்த்தே ஆகணும்டா, ப்ளீஸ் தான்.
ஏய், அவனை மட்டுமாவது பார்க்க வைங்கடா ப்ளீஸ்டா, கெஞ்சி கேட்குறேன்டா. அவன் பார்க்கலன்னா என்ன ஆவான்னு தெரியாதுடா.
நான் அவர் பார்த்தா தாங்கிக்க மாட்டார். ஒரு எமோஷனலாக பிரேக் டவுன் இருக்காரு. வேண்டாம், அவளை தொடவே கூடாது. உங்களுக்கு புரியுதா? அவரால் அவளை தள்ளி வச்சு பார்க்க முடியாது. அது உங்களுக்கு புரியுது இல்லை?
அவனுக்கு சொல்லி புரிய வச்சு அனுப்புறேன்டா ப்ளீஸ்டா. அவன் பார்க்கலன்னா தாங்க மாட்டான்டா.
நான் ஃபுல்லாக டேமேஜாக இருக்கா. உங்களுக்கு புரியுது இல்லை? ஆனால் அவர் எமோஷனலாக வீக்காக இருக்காருன்னா புரிஞ்சுக்கோங்க. அவளை அசைக்கக்கூடாது. அவர் அவளை பார்த்தா கண்ட்ரோலாக இருக்க மாட்டார். அவளுக்கு எக்ஸ்ரே ஸ்கேன் எல்லாம் எடுத்திருக்கு. சும்மா மேலோட்டமாக தான் பண்ணி வச்சிருக்கோம். ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு தான் நல்லா பண்ண முடியும். புரியுதுல்ல? எல்லா ரிப்போர்ட்டும் வரணும், பிளட் டெஸ்ட்லாம் வரணும், ஸ்கேன்லாம் எடுத்திருக்கோம். அது உள்ள ஏதாவது இருக்கா பார்க்கணும்னா.
இந்த விஷயத்துக்கு முதல்ல எதுவும் சொல்லாதீங்கடா.
ரியாலிட்டி என்னவோ அதை சொல்கிறேன்னா.
ஏய், அவன் போய் சொல்கிறான், அவன் போய் சொல்கிறான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் அவளை பார்க்கணும், நான் பார்த்தாலே எழுந்து போடா ப்ளீஸ்டா, விட சொல்லுங்கடா. நான் போனா அவள் எழுந்து போடா ப்ளீஸ்டா.
விட்டு அவளை பார்த்தா அவனாவது ரிலாக்ஸ் ஆவான்டா. அப்புறம் இவன் படுத்துவானான்னு பயமா இருக்குடா.
இதுதான் நானும் சொல்கிறேன். கேட்டதுக்கு அவருக்கு பிபி ஷூட்டை போய் இப்போ ஊசி போட்டு ஒரு படுக்க வச்சிருக்கோம். வேண்டாம், படுத்துட்டு இருக்காருன்னா அவரால் முடியாம தான் படுத்துட்டு இருக்காரு. உங்களுக்கு புரியுதா இல்லையா? அந்த ஊசி அதனால தான் அவர் படுத்துட்டு இருக்காரு. அந்த ஊசி போட்டதுனால தான் அவர் இப்படி இருக்காரு. இல்லைன்னா அவர் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது. உங்களுக்கு புரியுதா இல்லையா? அவர் கத்துன கத்துக்கு அவர் இப்படி வச்சிருக்கிறது இவ்வளோ கஷ்டம். அவங்க பார்த்தாருன்னா ஊசி கூட வேலை செய்யாது. புரிஞ்சுக்கோங்க.
நான் பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்.
நீ பழைய மாதிரி வரணும் தாண்டி ஆசைப்பட்டேன். அதுக்கு நீ இப்படி ஆகணும்னு ஆசைப்படலடி. நான் பொண்ணு சின்ன வயசுல எப்படி இருந்தாலும் அப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்டி. எம்பிபிஎஸ்ல ஜாயின் பண்ணும்போது எந்த அளவுக்கு இருந்தாலும் அந்த அளவுக்கு இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்டி. ஆனால் அவங்கெல்லாம் காமிச்சு சொன்னாங்களே, அந்த மாதிரி பொண்ணு வேணாம் தாண்டி யோசிச்சேன். எனக்கு பொண்ணே வேணாம் நான் யோசிக்கலடி. ஆண்டி இப்படி வந்து படுத்துட்டு இருக்க. அவங்க காமிச்சது நான் நம்புறதா நம்பாததா எனக்கு தெரியலடி. ஆனால் அவங்க காமிக்கிற அளவுக்கு நடந்துட்டேன்ற கோவம் மட்டும்தாண்டி இருந்துச்சு. என்னமோ எனக்கு அதில் சந்தேகம் இருக்குதாண்டி. நான் உன்னை நம்புறேன். ஆனால் அவங்க காமிச்சதுல ஏதோ ஒரு தப்பு இருக்கு. நீ ஏதோ ஒன்று பண்ண போய் தான் அது வந்திருக்குன்றது மட்டும்தாண்டி எனக்கு புரியுது. அந்த தப்புமே நீ பண்ணாமல் இருந்திருக்கலாமே தாண்டி தோணுச்சு எனக்கு. மற்றபடி அவங்க சொல்கிற மாதிரிலாம் நீ தப்பு பண்ணுறேன்லாம் நான் யோசிக்கல. அவங்க சொல்கிற அளவுக்கு நடந்துக்கிட்டேன்னு மட்டும்தாண்டி யோசிச்சேன். எத்தனை பேரை காப்பாத்துற, எத்தனை வாட்டி ஓடி இருப்ப, அதில் ஒன்று கூட ஏன்டி உன்னை காப்பாற்றல, ஏன்டி இப்படி வந்து படுத்துட்டு இருக்க? இவங்கெல்லாம் என்னென்னவோ சொல்கிறாங்க, எனக்கு பயமா இருக்கே.
நம்ம யாருக்கு என்னடா பாவம் பண்ணோம்? ஏன்டா இப்படி இருக்கா அவ?
அவளை பார்க்க முடியலண்ணா. அந்த மாதிரி இதெல்லாம் கட்டு போட்டு இருக்குண்ணா.
இந்த கொடுமையெல்லாம் பார்க்கறதுக்கு தான் கடவுள் நம்மள இது பண்ணியிருக்காரா? எனக்கு ஒன்றுமே புரியலையே. அப்பா கிட்ட எப்படி சொல்லுவேன்? மாமா கிட்ட எப்படி சொல்லுவேன்? என்னாலே அவளை பார்க்க முடியலையே. அவர் தாங்கிப்பாரா? அவர் என்ன ஆவார்? எனக்கு பயமா இருக்கே.
அவ ஏன் ஜெயா கண்ணு திறக்க மாட்றா? தெரியலையே. இவன் இந்த பையன் ஒண்ணுமே சொல்ல மாட்றானே. சொல்றேன் சொல்றேன்னு சொல்றானே தவிர சொல்ல மாட்றானே. அவளை பார்க்க முடியலையே. துரு துருன்னு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள என்ன ஐம்பதாயிரம் வார்த்தை அவ வாயிலேருந்து வந்திருக்கும். இப்போ அமைதியாக பத்துன்னு இருக்கிறதுனால பார்க்க முடியல ஜெயா. ஜானு எப்படி தாங்கின்னு இருக்கான்னு கூட எனக்கு தெரியலையே. அவளை பார்க்குற தைரியம் கூட எனக்கு இல்லை. அவ என்ன ஆயிட்டான்னு என்ன, அவள் வாயை திறக்க மாட்றா ஜெயா. ஒன்றும் பேசல, கத்தலை, அழுவல, அப்படியே சிலையா உட்காந்துன்னு இருக்காடா. என் பொண்ணு இந்த பக்கம் எப்படி இருக்கா, என் பொண்டாட்டி அந்த பக்கம் இருக்கா, நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியலையே.
ஒன்றும் புரியலண்ணா, என்ன நடக்குதுன்னு புரியல. நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு புரியல. என் பொண்ணு மாப்பிள்ளை சந்தோஷமா இருக்காங்க. வீட்டில் தான் ஏதோ சின்ன பிரச்சனை ஏதோ நினச்சேன். ஆனால் கடவுள் இவ்வளோ பெரிய பிரச்சனையும் கொடுப்பாருன்னு நினைக்கவே இல்லை.
கெஞ்சி கேட்குறேன்டா, நான் கத்த மாட்டேன்டா, எதுவும் பண்ண மாட்டேன்டா. என் பொண்டாட்டிட்ட மட்டும் என்ன கூட்டு போய் விடுங்கடா, ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா. கெஞ்சி கேட்குறேன்டா, நான் கத்த மாட்டேன், எமோஷனலாக பேச மாட்டேன், அவளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஆனால் நான் அவளை பார்க்கணும்டா, ப்ளீஸ்டா. அவளை பார்க்கல இந்த வருஷமே மண்டை வெடிச்சு செத்து போயிடும்டா, புரிஞ்சுக்கோங்கடா. ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, சொல்லுடா அவன்கிட்ட சொல்லுடா. என்னால் எழுந்துக்க முடியலடா, சொல்லுடா.
கெஞ்சி கேட்குறேன்டா, வாடா, அவனை கூப்பிட்டு போய் ஒரு வாட்டி காட்டிட்டு கூப்பிட்டு வந்துடலாம்.
புரிஞ்சுக்கூடா, இது வேலைக்காகாது. ஒரு பாவம் தான் கூட்டு போயிடு. ஆனால் அவள் பிழைக்கும் போது இவருக்கு ஏதாவது இருந்ததுன்னா அப்புறம் அவனை ஜென்மத்துக்கு மன்னிக்க மாட்டான். ஞாபகம் வச்சுக்கோ. அவர் பார்த்தா தாங்கிக்க மாட்டாடா, புரிஞ்சுக்கோடா. என்னன்னு தெரியாம ஒரு மண்டை வெடிக்கிறதுக்கு தெரிஞ்சு வெடிக்கட்டோன்ற நான். அவளை கூட்டு போ. அவளை பார்த்தாருனாலே அவளுக்கு ஒரு will power கிடைக்கும். அவளை காப்பாற்றணுன்ற எண்ணம் அவளுக்கு வரும். புரியுது இல்லை? கூட்டு போ. சரிடா, கூட்டு போறேன். நான் முதல்ல பண்ண நீங்க எமோஷனலாக பிரேக் டவுன் ஆக மாட்டீங்கன்னா கூட்டு போறேன்.
பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன்.
அப்போ வாங்க போகலாம்.
சொன்னல, என்னைய விட்டு வந்த, என்னைய விட்டு வந்த உன்னை பார்க்கறதுக்கா? நான் உன் கூட வந்திருப்பல, ஏதாவது ஆயிருந்தா நமக்கு ஆயிருக்கும்ல, எனக்கு அது சந்தோஷமா இருந்திருக்கும்ல. எழுந்துடி, நான் தாங்கிக்க மாட்டேன் சொன்னா கேளுடி. நான் தொடக்கூடாது சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. நீ சொல்லு, எழுந்துரு. நீ எழுந்தா தானே எனக்கு நீ கேட்ப. யாருமே என் பேச்சு கேட்க மாட்டாங்க. தொடக்கூடாது சொல்லி விட்டாங்கடி. உன்னோட தள்ளி பார்க்கறது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு. எழுந்துரு, வாங்க வீட்டுக்கு போகலாம், வீட்டுக்கு போகலாம். எனக்கு நம்ம வீடு தான் வேணும், தெரியும்ல. நீ தானே சொன்ன இனிமேல் எங்கேயும் போக வேண்டாம், வீட்டிலே இருக்கலாம்னு. இப்போ இங்கே வந்துட்ட, வா போகலாம் போகலாம். தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குற, எழுந்துரு எழுந்துரு. நீ எழுந்துட்டு அப்புறம் நான் என்ன பண்ண எனக்கே தெரியாது சொல்லிட்டேன். என்னால் இப்படி பார்க்க முடியல, புரிஞ்சுக்கோ, எழுந்துரு. நீ எழுந்துட்டேன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, எனக்கு என்ன ஆகும்னு எனக்கு தெரியாது சொல்லிட்டேன்.
நீ வாடா வெளியே. நான் தான் எந்த தொந்தரவும் பண்ணலப்பா. அவள் தொடலை, கத்தலை. என்னை இப்படியே விடுங்கப்பா ப்ளீஸ்ப்பா. நான் அவளை விட்டு நகர மாட்டேன்ப்பா. ஒரு இன்ச் கூட நகர மாட்டேன்ப்பா. நீ பரவாயில்ல, வாடா வெளியே வாடா. ஐசியூடா. இப்போ தயவு செஞ்சு எனக்கு கம்பல் பண்ணாதீங்கப்பா ப்ளீஸ். கெஞ்சி கேட்டுக்கிறேன்ப்பா, என்னை விட்டுருங்க. அவளை விட்டு நகர்ந்தா நான் என்ன ஆகும்னு எனக்கு தெரியாது. நான் அவளை பார்த்துக்கிட்டே அமைதியாக இருக்கேன்ப்பா. அவள் கண்ணு திறக்க வரைக்கும் நான் அவளே பார்த்துட்டு இருக்கேன்ப்பா. நான் நகர மாட்டேன். இதுக்கப்புறம் அவள்கிட்ட பேசுற வரைக்கும் நான் நகர மாட்டேன். சொன்னா கேளுடா, வாடா வெளியே. எங்க இருந்து என்ன வெளியே கூப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நான் என்ன ஆகும்னு எனக்கு தெரியாது நான் சொல்லிட்டேன். யோசிச்சு அவகிட்ட இருந்து என்ன பிடிச்சிடாதீங்கப்பா ப்ளீஸ்ப்பா, பிடிச்சிடாதீங்கப்பா. என்ன பார்த்தா இன்னும் பயமா இருக்கே. என்ன எப்படி காப்பாற்ற போறேன்னு தெரியலையே. இவன் என்ன மாதிரி பேசுறான், என்ன மாதிரி நடந்துக்கிறானே, எப்படி இருக்கான்னு ஒன்றும் புரியலையே.
நீ வாடி வந்து பாரு, வா களியை பாரு வா.
நான் பார்க்க மாட்டேன், பார்க்க மாட்டேன்.
முன்னாடி பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்னேன்.
அவளை இந்த மாதிரி நிலைமையில நான் பார்க்க மாட்டேன். நான் வரல, நான் வரல, நான் வரல. இப்போ அது வீரா வெளியே வந்தானா?
ஆஹா, அவர் அங்கேருந்து நகரவே இல்லை. நின்னது நின்ன மாதிரியே நிற்கிறாரு. அவர் பார்த்தாலே பயமா இருக்கு.
வாழ வந்து என்ன போக போற, வா போய் பார்த்துட்டு வரலாமா? நான் மாட்டேன், மாட்டேன்னு மாட்டேன், மாட்டேன்னு மாட்டேன். நான் அழ மாட்டேன்டா. நான் உன்னை தேத்தி ஆகணும். இப்போ நான் அழுதுட்டேன்னா நீ என்ன வீக் ஆயிடுவேன். ஏ வீரா எழுந்துரு.
என்னை என் பொண்டாட்டிகிட்ட இருந்து பிரிக்காதீங்க. கெஞ்சி கேட்கறது நான் ஏதாவது பண்றேன்னா அவளை தொடரணும். நான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கேன். என்னை விட்டுருங்க ப்ளீஸ்.
பார்த்துட்டே இரு, யாரும் வேணாம்னு சொல்லல. எழுந்து ஒரு டம்ளர் ஏதாவது காஃபியோ ஜூஸோ குடிச்சிட்டு வந்து அவ பக்கத்துல உட்கார்.
என் பொண்டாட்டி தரமா எதுவும் சாப்பிட மாட்டேன்.
ஏடாதடா, நீ மயங்கி விழுந்தா அப்புறம் உன்னை பாப்பாளா இல்லை அவளை பார்த்துப்பாளா?
விழமாட்டேன், நான் விழமாட்டேன்.
டேய் எழுந்துடா, சொன்னா கேளுடா.
ம், மாட்டேன் மாட்டேன்.
டேய் ஒரு நாள் ஃபுல்லாக இப்படி இருக்க தப்புடா. ஒன்றரை நாள் அவ புத்தி ஏன்டா இப்படி பண்ற?
பேச சொல்லு. அதுதான் நான் கேட்கறேன். ஒன்றரை நாள் ஆச்சு என் கண் திறக்காம இருக்கா.
திறப்பாடா, மருந்து வேலை செய்யணும்ல, வெயிட் பண்றா.
ம், எனக்கு பயமா இருக்கு, எனக்கு பயமா இருக்கு.
அவ என்னை திட்டுவாடா, உனக்கு சாப்பாடு எதுவும் கொடுக்கல, தண்ணி எதுவும் கொடுக்கல, உன்னை பட்னி போட்டுன்னு திட்டுவாடா, எழுந்துடா.
பரவாயில்ல, திட்டுறதுக்கு எழுந்துக்க சொல்லு, எழுந்துக்க சொல்லு.
நெஞ்சு கேட்குறேன்டா, வாடா. நீ வேற இப்படி பண்ணாதடா.
கம்பல் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
என்னடி உன் பக்கத்துல உட்காந்து ஒருத்தன் புலம்பிட்டு இருக்கா, அது உன் காதுல கேட்குதா இல்லையாடி? ஏன்டி நீ இப்படி பயன்படுத்துற? எழுந்துருடி. அவன் அவள்தாண்டி, எனக்கு பயமா இருக்குது அவனை பார்த்துக்க பார்க்க. தண்ணி கூட குடிக்காம ஒரு மாதிரி அழுதுகிட்டே இருக்காண்டி. அவன் உள்ளுக்குள்ள என்ன ஓடுதுன்னு எனக்கு புரியலடி. தயவு செஞ்சு எழுந்துரு, உனக்கு சொல்லுவேன். இல்லைன்னா அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் அதுவும் உனக்கு கில்ட்டா இருக்கும். இப்பயே சொல்லிட்டேன்.
நீ சொன்னா கேளுங்க. அவளுக்கு எதுவும் ஆகாததை கொடுங்க. நீ சாப்பிடுங்க. நீ வாய் திறந்து பேசுங்க.
நான் அமைதியாக இருக்கிறத ஜானு, பயமா இருக்கு ஜானு. ஆனா அவ கண்ணை முடிச்சதுக்கப்புறம் அவளுக்கு நீ தான் பார்க்கணும், புரியுதா இல்லையா? தெம்பாரு ஜானு. அதுக்கு சாப்பிடு, பேசு ஜானு. ஏன் அப்படி ஜானு இருக்க? ரெண்டு நாளா நீ பேசாம அமைதியா இருக்க ஜானு, எனக்கு பயமா இருக்கு.
அன்னைக்கு சொல்லினா தப்பாயிடாது.
ஆமா, அவளுக்கு தெரியாம இருக்கிறது நல்லது. உடனே அவ ஊருக்கு யோசித்து பண்ணி விட்டுருவா. வேண்டாம், அவன் கண்ணு திறக்க வரைக்கும் அப்பாவுக்கு தெரிய வேண்டாம், புரியுதுல்ல?
என்னடி இப்படி பண்ற? ரெண்டு நாளா கண்ணை திறக்காமலே இருக்கேடி. பார்க்க தெரிய வேணாவா?
அவன் கண்ணை திறக்கட்டும், அப்பா தாங்கிக்க மாட்டார். கண்ணு திறந்ததுக்கு அப்புறமா சொல்லிக்கலாம். வேலை செஞ்சா திறந்துருவான்னு சொல்றாங்கல்ல, பார்க்கலாம்.
நாற்பத்தெட்டு மணி நேரம் தான் சொன்னாங்களே, நான் ரெண்டு நாள் தாண்டிடுச்சேனா.
பார்ப்போம், கண்ணை திறப்பா. தைரியமா இரு, ஒன்றும் ஆகாது, புரியுதுல்ல?
மடி மீது நீ இருந்தால் சொர்க்கங்கள் உண்மை என்று ஆகாதோ. நொடி நேரம் பிரிந்தாலும் காலங்களும் நின்று போகாதோ. ஒரு மூச்சு இரு தேகம் வாழ்வது நாம் அன்றி வேறாரோ. நம் காதல் வெள்ளத்தில் நடுவே நாம் இருந்தாலும் என் நெஞ்சம்தான் கொள்ளுதே. நீ தூங்கும் நேரத்தில் என் கண்கள் தூங்காது கண்மணியே, ஓ கண்மணியே.
போதாண்டி என்ன பயன்படுத்தாதடி. எட்டு வருஷம் நான் பண்ணதுக்கு பழி வாங்குறியா நீ? பயமா இருக்குடி, ப்ளீஸ் டி எழுந்துருடி, பயமா இருக்குடி. உன்னை பார்க்காம பேசாம எனக்கு கடுப்பா இருக்குடி. எழுந்துரு, என்னால முடியலம்மா, எழுந்துருமா ப்ளீஸ்மா, கெஞ்சி கேட்குறமா. இதை தாங்கிக்க மாட்டேல, ரெண்டு நாளும் உனக்கு அழுதுட்டு இருக்கேன், அது உனக்கு தெரியலையா? எழுந்துரு ப்ளீஸ் ப்ளீஸ். என்ன பண்ணா எழுந்துப்ப சொல்லு சொல்லு. இதை படுத்துட்டு இருக்க போறியா நீ? அப்புறம் உனக்கு வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டார்ல, அதனால தான் எனக்கு என்னாலும் பரவாயில்லன்னு இப்படி இருக்க. வேணும்னு நினச்சிருந்தா நீ எழுந்திருப்பல, எனக்கு என்னாலும் பரவாயில்லன்னு தானே எழுந்துக்காம இருக்க. பதில் சொல்லு. எனக்கு பிடிக்காதுன்றதுனால தான் இப்படி இருக்க. எனக்கு வேண்டாம், எட்டு வருஷம் நான் பண்ணதுக்கு நீ பழி வாங்கணும்ல, எனக்கு இந்த நரகத்தை காட்டணும் அதானே. இது எனக்கு எவ்வளோ நரகமா இருக்கும் உனக்கு தெரிஞ்சு நீ இப்படி இருக்கல்ல. ப்ளீஸ்டா எழுந்துடா, என்னால முடியலடா. அப்புறம் சத்தியமா எனக்கு தெம்பு இல்லை, சக்தி இல்லை, புரியுதா இல்லையா? என்ன பண்றியோ பண்ணு. எழுந்துடா ப்ளீஸ்டா, கெஞ்சி கேட்குறடா, முடியலடா என்னால. கிட்ட எழுந்துப்பேன்னு மட்டும் சொல்ல. ஏ கண்ணை திறந்துட்டியா? எட்டு மணியா கண்ணை திறந்துட்ட? பேசுறது கேக்குதா? புரியுதா? அம்மே சொல்லு. ஏ கண்ணை திறந்துட்டியா? எட்டு மணியா கண்ணை திறந்துட்ட? பேசுறது கேக்குதா? புரியுதா? அம்மே சொல்லு. ஏ பிரவீன், அவ கண்ணு முழிச்சிட்டாடா. பிரவீன்.
என்ன சொல்றீங்க, நிஜமாவா?
நிஜமாடா.
அண்ணா நீங்க
அவ கண்ணு திறந்தா என் தலையை தொட்டா நான் பார்த்தேன், வா. டேய் நீ எதுவும் யோசிக்கலையே. பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க.
உடனே நான் வரேன். ஆ வெளியே போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஏன்டா இப்ப பாரு நகரு நகருன்னு சொல்றேன், நான் இருக்கேன்டா அவ கூட.
டெஸ்ட் பண்ணணும்னா
இருந்தா என்ன?
ப்ளீஸ் டென் மினிட்ஸ் கடகடன்னு டெஸ்ட் பண்ணிடலாம்.
Are okay? Breathing பண்ண கம்ஃபர்ட்டாக இருக்கா? மாஸ்க் எடுத்துருவா.
ஏன்டா பேச மாட்றா? ஏன்டா எதுக்கும் அசைக்க மாட்றா?
அவ்வளோ பெரிய ட்ராமாலேருந்து வெளியே வந்திருக்காங்க. அவளுக்கு என்ன எதுவுமே ஞாபகம் வராது. மருந்து போட்டு கொஞ்சம் இது பண்ணணும்னா ஒரு டென் மினிட்ஸ் கொடுங்க. மற்ற டாக்டர்லாம் இப்போ வருவாங்க, திட்டுவாங்கண்ணா. அப்புறம் அவளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண லேட் ஆகும், யோசிச்சுக்கோங்க.
சரிடா, நான் வெளியே போன வாழ்றேன். ஆனால் இங்கேருந்து வெளியே போக மாட்டேன், அங்கே மட்டும் தான் நிற்பேன்.
சரி, இந்த கேட்டுக்கு மட்டும் வெளியே நில்லுங்க. நீங்கள் வெளியவே போக வேணாம், போதுமா?
ம் சரி.
ஏ நிஜமா தானே சொல்றீங்க, பொய் சொல்லல?
நிஜமாக தான். பிரவீன் ட்ரீட்மெண்ட் பார்க்க போயிருக்கோம்.
கண்ணை திறந்துட்டால? கண்ணை திறந்துட்டால?
கண்ணை திறந்துட்டா.
பாய் கண்ணை திறந்துட்டாளா? திறந்துட்டாளா?
வார்டுக்கு தான் மாற்ற போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கான்.
நிஜமாவா? ஐசில இருந்து ஷிஃப்ட் ஆகிறாளா?
ஆமாம், ரெண்டு மூணு டெஸ்ட் எடுக்கணுமா. அது வெளியே வந்தானே எடுக்கணும். எடுத்துகிட்டு அப்படியே வார்டுக்கு மாத்திரதா தான் பேசியிருக்காங்க.
சார் அவ கூடவே இருக்கலாம்ல?
ஆ இருக்கலாம். தனி ரூம் தான் கேட்டேன். ஏன்னா நம்ம யாருமே அவளை விட்டு இருக்க மாட்டோம்ல. ஜென்ரல் வார்டு இல்லை சிசியூ அதெல்லாம் வேண்டாம், ஸ்பெஷல் வார்டு தான் கேட்டிருக்கேன்.
தேங்க்ஸ்டா, எனக்கு அவளை பார்க்கணும் போலவே இருக்கு. நான் இப்போ ஓகே ஆயிடுவான்ல?
கண்ணை திறந்ததுக்கே அவன் சந்தோஷமாயிட்டான். இதுக்கப்புறம் அவனுக்கு என்ன? அதை சொல்கிறேன், என் பாட்டுக்கு நான் பார்த்துப்பேன் நான் பார்த்துப்பேன்றானு பார்த்துப்பான்.
ஆனா என்னடா அமைதியா இருக்க?
ஒன்றும் இல்லை. வாடா, உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன். நீ ரெண்டு மூணு டெஸ்ட் எடுக்கணும்னு என்னாச்சு?
மண்டைக்கு எடுத்தாச்சு, கழுத்துக்கு எடுத்தாச்சு, ஃப்ராக்சராக இருக்குல்ல கை கால் இடுப்பு அதெல்லாம் பார்க்குறாங்க.
சும்மாடா ஃப்ராக்சர் ஆயிருக்கு?
இல்லைண்ணா அங்கே ரொம்ப அடிபட்டு ரொம்ப தண்ணி போயிருக்கு. அதான் உள்ளே ஏதாவது கட்டியிருக்கா, அதை பார்க்கணும்ல.
ஏய், என்கிட்ட ஒன்று சொன்னியே, என்னாச்சு அதை சொல்லு.
என்ன உங்ககிட்ட என்ன சொன்னா?
இப்பவும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் தானா?
என்னடா பேசுறீங்க, ஒன்றும் புரியல. என்னடா ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் எனக்கு புரியல.
என்ன சொல்ற?
ஆமாண்ணா, தெரியல எதனால அந்த பாதிப்புன்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. அந்த ரணம் ஆறுனா தான் புரியும்.
என்னடா சொல்ற? டேய் எதுடா எதுடா ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ்? ஏய் இப்படி தலையும் புரியாம காலும் புரியாம பேசாதீங்க.
டேய்
இப்படிலாம் சொல்லாதடா.
சரி, சொல்லி தொலைறீங்களா?
இல்லை, அவளுக்கு கழுத்தில் அடிபட்டிருக்குல்ல, அது தொண்டையோட நரம்பு பாதிச்சிருக்கு.
அதனால
அந்த நரம்பு பிரெயினுக்கு கனெக்ட் ஆகுற நரம்பா.
சரி, அதனால என்ன?
அது தொண்டையில மட்டும் அடிபட்டு இருந்தா தொண்டை ஆறினோடனே சரியாயிடும்.
அப்படி இல்லைன்னா
அது வந்து
நீ சொல்லி தொலைடா.
தொண்டையில் மட்டும் ஏற்பட்ட ரணமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஏன்னா மருந்து கொடுத்து சரி பண்ணி இது பண்ணிடலாம். அந்த நரம்பு தொண்டையில் மட்டும்தான் பாதிச்சிருக்கா என்னன்னு தெரியல. அங்கே ரணமாக இருக்கிறதுனால அது ஃபுல் ரெக்கார்ட் ஆகல. பிரெயினுக்கு போகிற நரம்புல தான் பாதிச்சிருக்குன்னா இங்கே திவ்யாவை பேச மாட்டான். நிச்சயமாகவே பிரெயினுக்கு போகிற இதுவாக இருந்தால் பேச மாட்டான். வெறும் தொண்டையில் மட்டும் அடிபட்டு இருக்குன்னா அதுக்கு ட்ரெயின் பண்ணி ஸ்பீச் தெரப்பி கொடுத்து சரி பண்ணிடலாம். இப்படி எடுத்து பார்த்துட்டோம். அந்த இடம் மட்டும் சரியாக கிளிக் ஆக மாட்டேங்குது. அந்த ரணம் ஆறுனா தான் அது ஆறும்.
என்னடா இப்படிலாம் சொல்றீங்க? ஏன்டா என்ன படுத்துறீங்க? ஏன்டா இப்படி பண்றீங்க? உங்க டைம் கூட பார்க்க தெரியாதா உங்களுக்கு?
ஏய், நீ வேணா வந்து பாரு. எந்த வகையிலும் அவளை ஸ்ட்ரெயின் பண்ணாமல் எடுத்து பார்த்துட்டு அவளுக்கு உடம்புலயும் பாதிப்பு இருக்கிறதுனால சில பொசிஷன்ல அவளை திருப்ப முடியல. நான் என்ன பண்ணட்டும்? ஒரு பத்து நாள் ஆனால் தான் திருப்பி டெஸ்ட் எடுக்க முடியும். இல்லை அந்த ரணம் ஆறிடுச்சுன்னா தெரியும் நமக்கு. அது வரைக்கும் ஒன்றும் சொல்ல முடியாது.
வீராக்கு
இது வீட்டில் யாருக்கும் தெரியாது. தயவு செஞ்சு யார்கிட்டயுமே சொல்லிடாதீங்க. இப்போதைக்கு அவ கண்ணு முழிச்சிட்டு எல்லாரும் பெருசுன்னு நினைக்கிறாங்க. அதில் இருக்கட்டும், இந்த அதிர்ச்சி கூட வேண்டாம். அது என்ன ஏதுன்னு அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆல்ரெடி அந்த ஜானு ஆண்டி பேசவே மாட்டாங்க, சில மாதிரி இருக்காங்க. அழுதுகிட்டே இருந்தவர் இப்போதான் கொஞ்சம் நார்மலாக இருக்கிறது கண்ணை பார்த்து. அது கண்ணை திறந்துச்சுன்றதுனால அவங்களுக்குலாம் தெரிய வேண்டாம். எல்லாருமே இப்போதான் பொழைச்சிட்டான்ற சந்தோஷத்தில் இருக்காங்க. இது சொல்ல வேண்டாம் ப்ளீஸ். என்னாலும் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்கு பத்து நாள் டைம் இருக்குது செக் பண்ணுறதுக்கு, தயவு செஞ்சு பார்த்துக்கலாம். வேறு என்னென்ன வழியெல்லாம் இருக்குன்னு நான் யோசிக்கிறேன், தேடுறேன்.
டேய் டேய் கேர்லி குரல் கேட்காமலாம் இருக்க முடியாதுடா. தயவு செய்து அது மாதிரிலாம் சொல்றாத, ஏதாவது பண்ணுடா. அதுக்கு தானடா படிக்கிற, அப்புறம் என்னடா நியூராலஜி தானடா படிக்கிற. ஒரு நரம்பு இது பண்ணி தெரிய பண்ண தெரியாதடா உனக்கு.
எந்த ஸ்பெஷலிஸ்ட் இருந்தாலும் கேட்டு விசாரிச்சு சொல்கிறேன். அது என் பொறுப்பு.
பேச பண்ணுடா. அவ குரல கேட்காமலும் இருக்க மாட்டேன்டா. ப்ளீஸ்டா புரிஞ்சுக்கடா. அவகிட்ட பேசலைனா, அவகிட்ட வம்பு இழுக்கலைனா, அவளை கதற விடலைனா, ப்ளீஸ்டா புரிஞ்சுக்கடா.
அவர் எனக்கும் ஃப்ரெண்டு, எனக்கும் அதெல்லாம் புரியுது. ஃபர்ஸ்ட் அவ பொழைச்சாலே எனக்கு அது போதும். இப்போதைக்கு எனக்கு அதுதான் நிம்மதியாக இருக்குது. அவள் ஃபர்ஸ்ட் தெம்பா உட்காரட்டும். முதல்ல எனக்கு இப்போ அதான் முக்கியம். கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகட்டும் ஃபர்ஸ்ட், எனக்கு அதானாலே சந்தோஷம். சரி, அவளுக்கு வார்டுக்கு மாற்றணும். நான் போய் பார்க்குறேன். ரெண்டு டெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு வந்தேன், அதை எடுத்துட்டு இருப்பாங்களா போல.
எங்கடா?
அவரும் கூட தான் வந்தார். லேபுக்கு வெளியே இருக்காரு.
ஏன்டா?
அவர் தான் அவளை விட்டு நகர மாட்டேன்றாரு. ட்ரீட்மெண்ட் பண்ணதுனால அந்த ரூமை விட்டு கொஞ்சம் தான் வெளியே இருந்தார், அவ்வளோதான். என்னால் அவ்வளோதான் பண்ண முடிஞ்சது அவர்கிட்ட. அவரை விட்டு தள்ள சொன்னாலே அவர் தாங்க மாட்டாரு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணட்டும்? அதனால நானும் விட்டுட்டேன். ஏய், அதான் அவ கண்ணு முழிச்சிட்டாலும் அப்புறம் என்ன வார்டுக்கு மாற்ற போறாங்க. எழுந்துருங்க ரெண்டு பேரும், போதும், எழுந்துருங்க.
ஆமாம்மா எழுந்துரு. அப்பாவுக்கு வேறு ஃபோன் பண்ணணும்.
அப்பாவே மாமாவும் என்ன சொல்லி வர வைக்கிறது?
ஏதாவது ஒன்று சொல்லுவோம். சென்னைக்கு வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லிப்போம். அப்புறம் மறைக்கிறது தப்பு, அவர் தாங்கிக்க மாட்டார்.
அது என்னவோ சரிதான்.
ஆமாம்.
விஜிக்கு
ம், அப்பா சென்னைக்கு வந்துட்டு இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம், அப்புறமா சொல்லிக்கலாம்.
சரிதான்.
இங்கே பார், பொண்ணு எழுந்துட்டா, எழுந்துரு. அவளை பார்க்கணும்ல. இதுக்கப்புறம் யார் அவளை பார்க்கறது? அவளுக்கு சாப்பாடு ஊட்டுறது யார்? அவளுக்கு உடம்பு துடைக்கிறது யார்? அதெல்லாம் யார் பார்க்கறது? எழுந்துரு, பொண்ணு பார்க்கணும்ல, வா கூட்டு போகிறோம் வா.